தன்னம்பிக்கையின் தீபம். ஒரு மழைக்கால இரவில் ஒரு சிறுவன் கிராமத்தில் தன் பயணத்தை தொடங்கினான். அவன் பெயர் அரவிந்த். சிறு வயதிலேயே நானும் ஒரு நாள் பெரியவர்களாகும், என் கனவுகள் நிச்சயமாக நிஜமாகும் என உறுதியோடு வளர்ந்தான். அவன் எதிர்நோக்கியது சிரமங்களே. படிக்க பணம் இல்லை, சுடர் விளக்காக கூட ஒரு மின் விளக்கு இல்லை. மழையில் நனைந்த புத்தகம், காலில் கிழிந்த செருப்பு. எல்லோரும் சொன்னார்கள், நீயும் சாதிக்க முடியாதவன்தான். ஆனால் அரவிந்தன் சொன்னான், நான் நம்பிக்கையை விற்க மாட்டேன், என் கனவுக்காக நான் உழைப்பேன். அவன் தன்னம்பிக்கையை கடைசி வரை விடவில்லை. தினமும் இரவெல்லாம் வீதியில் உள்ள விளக்குகளின் கீழ் படித்தான். தான் வைத்த குறிக்கோளை மறக்காமல் பிணைத்து பிடித்தான். பல ஆண்டுகள் கடந்த பின் அவன் பெயர் டாக்டர் அரவிந்த் என பலரும் உச்சரிக்கத் தொடங்கினார்கள். அவன் கட்டிய ஸ்கூல் அவன் சொந்தமாக ஆரம்பித்தது. அந்த கிராம பிள்ளைகள் எப்போதும் கல்லூரி மாணவர்கள். அவன் வாழ்க்கையை கேட்கும் ஒவ்வொருவரும் ஒரு விஷயம் மட்டும் உணர்ந்தார்கள்: வெற்றி என்பது வாய்ப்பு கிடைத்தவனுக்கு அல்ல, வாய்ப்பு இல்லை என்றாலும் விடாமுயற்சியுடன் நம்பிக்கை வைத்தவனுக்கே. இந்த கதையோட பயன், தன்னம்பிக்கை இருக்கிற வரைக்கும் வெற்றி நம்மை விட்டு விலகவே முடியாது. இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க.